தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் திருநாவுக்கரசு. இன்று நம்மோடு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அக்கா குளோரி ஆனி அவர்களை வல்லியம் வலையொலி சார்பாக வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆஹ் கோயம்புத்தூர்ல நடந்த பாலியல் வன்கொடுமை அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
அதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
ரொம்ப கொடுமையா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எந்த ஆட்சியிலையும் இது ஒண்ணு குறையவாவது செய்யணும், இருக்கக்கூடாதுங்கிறதான் பேராசை. ஏன்னா வந்து எந்த வன்கொடுமையும் நம்ம ஆதரிக்க முடியாது. அதுலயும் பாலியல் வன்கொடுமையை சுத்தமா நம்ம ஆதரிக்கவே முடியாது. ரொம்ப வேதனையும் வலியும் மிகுந்த ஒரு, அதை கடந்தெல்லாம் ஈஸியா போயிட முடியாது. ஏன்னா உடல் அளவு மட்டும் இல்ல, மனதளவுலையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இது ஒவ்வொரு ஆட்சி மாறும் போதும் நாம என்ன நினைக்கிறோம்னா, ஆஹ் அட்லீஸ்ட் குறையாதா, ஒரு பயம் வராதா, பெண்களை பெண்களாவே பார்க்க மாட்டாங்களா, அக்கா தங்கச்சியாவோ இல்ல தோழியாவோ பார்த்துட்டா கூட போதுமே அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் அது தீரல. அதிமுக ஆட்சிகளே அப்படி இருந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆளும் போதும், ஒரு பெண்ணா இருந்து ஆளும் போதும் இந்த படுகொலைகள் வன்கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. சரி, அது மாறி காட்சிகள் மாறும், ஆட்சிகள் மாறும், அதிமுக தான் கொஞ்சம் மெத்தன போக்க கடைபிடிக்கும், யார் என்ன போனாலும் பரவாயில்ல. ஏன்னா பொள்ளாச்சி சம்பவமே அதுக்கு நமக்கு ஆதாரம். இப்படியெல்லாம் இருந்து திமுக வந்தாலாவது விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னாங்களே, பெண்களுக்கு விடிஞ்சிராதா அப்படின்னு நம்ம நினைச்சு கொஞ்சம் நப்பாசையோட பார்த்தோம். துளியும் அதுல எந்த மாற்று மாறுதலும் இல்லை. என்ன மாறுதல் நடந்திருக்குன்னா, கடந்த ஆட்சி காலங்கள்ல நடந்ததை விட அதிகரிச்சிருக்குங்கிற மாறுதல் வேணா நாம வேதனையோட சொல்ல வேண்டியதா இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் பாத்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு போய் பாக்குறாரு. ஆனா இந்த கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவத்துக்கு போய் பார்க்கல. இது எந்த மாதிரியான அரசியல் நீங்க நினைக்கிறீங்க?
ஓட்டு அரசியல், ஓட்டு பொறுக்குகின்ற அரசியல், பாசாங்கு அரசியல், கபட நாடக அரசியல் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஆஹ் இப்போ வந்து எனக்கு ஒரு பொதுவா ஒரு கருத்து உண்டு. உயிரிழப்புகள் இந்த மாதிரி நம்மளை மீறி நடக்கின்ற எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முதல்வர் போய் நிக்கணுமா அப்படின்னு கேட்டா, நான் தனிப்பட்ட விஷயத்துல எல்லாத்துக்கும் போய் நிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு முதல்வர் அவரோட ஆட்சியை சிறப்பா செஞ்சிட்டாலே போதும். அந்த அடிப்படை அரசியல் கட்டமைப்புல அரசியல் சாசனத்துக்குட்பட்டு நடவடிக்கை எடுத்து அந்த குற்றங்கள் நடைபெறாத வண்ணம் தடுக்கிறது தான் அவரோட வேலை. இந்த தமிழன் பிரசன்னா சொன்ன மாதிரி எடப்பாடி ஆட்சி காலத்துல என் வீட்டுல அடப்படுத்தா அடப்படுக்கிறதுக்கு தான் நீங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த அளவுக்கு நம்ம தரம் தாழ்ந்தெல்லாம் பேச போறதில்ல. அடப்பெடுக்கிறதுக்கும் நம்ம வீட்டுக்கு முறவாசல் செய்யறதுக்கும் முதல்வர் இல்ல. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் போய் ஒரு முதல்வர் நிக்க முடியாதுதான். ஆனா ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, நீங்க அரசியல் அவியல் பண்றீங்க, அதனாலதான் நாம இந்த கேள்வியை இப்ப முன்வைக்கிறோம். கரூர் சம்பவம் பாத்தீங்கன்னா அது விஜய் சம்பந்தப்பட்டது. அப்ப விஜய அடிச்சு தூக்கணும், விஜய வந்து நாம வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரேமுக்குள்ள கொண்டு டீஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா அது சாதகமா பயன்படுத்திக்கிறது. ஏன்னா கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க விஜய் சார்ந்தது, விஜயோட பொறுப்பின்மையின் காரணமாக விளைந்த ஒண்ணு. அப்ப இதுல போய் தான் அரசியல் பண்றது பாத்தீங்களா, அவர் ஓடிட்டாரு, நான் வந்திருக்கேன், ஓட வச்சதே இவங்க காவல்துறைன்னு அவங்க சொல்றாங்க. ஆனா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு நான் பாத்தீங்களா ஒரு தகப்பனா ஓடி வந்தேன்னு காட்டுறது. அதே மாதிரி இப்ப கள்ளச்சாராய விஷயத்துல கூட இவரு போகாட்டியும் உதயநிதி ஓடி போனாப்ல. உதயநிதி ஓடி போனது குட் கஸ்டமர் கேர்னு கூட சொல்லலாம். ஏன்னா சாராய வியாபாரிகள் தங்களுடைய கஸ்டமர் நாற்பது பேர் சாகும் போது அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க அப்படின்னு தான் ஏன் பார்வை. அதுல கூட போனது ஆறுதலுக்காகவோ இல்ல வந்து அக்கறையிலயோ கிடையாது. இந்த உயிரிழப்புகள் இன்னும் பெருக பெருக வெளியில போய் பெருசாயிடக்கூடாது, அதுக்குள்ள பேரம் பேசி அடக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் போனாருங்கிறது அரசியல் நன்கு புரிஞ்சவர்களுக்கு புரியும். இப்போ பாத்தீங்கன்னா இதுக்கு இப்போ இந்த பாலியல் வன்கொடுமை எல்லாம் இவங்க ஆட்சி காலத்துல நடக்குது. எப்படி மணிப்பூர்ல பாலியல் வன்கொடுமை நடந்து ஆஹ் இரு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு போனாலோ, குஜராத் கலவரம் நடந்து அதுல பில்கிஸ் பானுங்கிற ஒரு பெண்மணிக்கு அந்த அவலங்கள் பாலியல் வன்கொடுமை நடந்தாலோ எப்படி பாஜக அரசு கண்ணை மூடிக்கிட்டு இருக்குமோ, இது எங்க நாட்டிலே இல்லப்பா எங்கேயோ ஏலியன்ஸ் நாட்டுல நடந்தது அப்படின்னு உட்கார்ந்துருப்பாங்களோ, அதேதான் இந்த திமுக அதிமுகவும் செய்யும் அவங்க ஆட்சி காலத்துல. இதுக்கு இது முழுக்க முழுக்க இவங்களோட தவறான ஆட்சி முறையின விளைகின்ற ஒண்ணு. ஏன்னா குற்ற சமூகமாவே மாறிடுச்சு, யாருக்கும் தண்டனையை பற்றிய பயம் இல்லை. அதனால இவங்களுக்கு அரசியலையும் அவியலையும் ஒரு சேர பண்றதுக்கு எல்லாமே சாதகமா அமையுது. இது ஒரு கபடத்தனமான அரசியல், அவ்வளவுதான். அதாவது தான் பொறுப்பேற்க வேண்டிய விஷயத்துல வாயை மூடி மௌனியா அது நடக்காத மாதிரியே கடந்து போறதும், அடுத்தமே விஷயம்னா நோண்டி நொங்கெடுத்து நான் இருக்கேன் பாத்தியா, நான் தான் உங்களுக்கு பாதுகாவலன் வந்து நின்று ஒரு சீன் கிரியேட் பண்ணி அதுல ஓட்டு அறுவ அறுவடை பண்றதுதான் இவங்க வேலை. இனி இந்த தேர்தல் ஆரம்பிச்சிடுச்சுல, இனி இந்த சின்ராசுகளோட ஒவ்வொரு ஆக்டிங் லெவலும் வந்து நீங்க எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அது வேற கதியில போயிட்டே இருக்கும்.
பிஜேபி இது இதுக்கு இதை பத்தின ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க.
ம்
இது பிஜேபி தகுதியான கட்சியா இந்த ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு?
ஆமா, இவங்க எல்லாம் பண்றதை பார்த்தா சாத்தான்கள் எல்லாம் சேர்ந்து வேதம் ஓதுனா எப்படி நமக்கு வந்து சிரிப்பா வருமோ அது மாதிரிதான் வரும். இந்த கேள்விக்கு நான் அவசரப்பட்டு முன்னாடியே பதில் சொல்லிட்டேன்னு கூட சொல்ல போனா, ஏன்னா இதுதான் குஜராத்ல கலவரம் நடக்கும் போதும் இதே பாலியல் வன்கொடுமைகள் மணிப்பூர்ல நடக்கும் போதும் சொல்ல போனா எட்டு வயது சிறுமி ஆசிபா கோயில்ல புனித ஸ்தலம்னு சொல்லப்படுற இடத்துல இதே பிஜேபி ஆட்களால கொடூரமா, அதாவது அதெல்லாம் ஆஹ் சில காணொலியில விவரிக்கும் போது நம்மளால எல்லாம் தூங்க முடியாது. அந்த மாதிரி சிலதை வந்து கேட்கவே முடியாது, போட்டுதான் பார்க்க முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கு கூட பாருங்க விழிப்புணர்வுக்கு பாருங்கன்னு சொல்ல முடியாது, அதுக்கு தூங்காது, அந்த அளவுக்கு அது இருந்துச்சு. அப்பெல்லாம் வாயை மூடிட்டு இருந்துட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்த உடனே ஜெயிலுக்கு அனுப்பப்பட்ட அந்த ஆசிபா கொலையாளிகள் வெளியில வாராங்க. இதே பிஜேபி பிரமுகர்கள் அவங்களுக்கு மாலையிட்டு என்னவோ பெரிய நற்காரியம் பண்ண மாதிரி புனிதமான செயலை புரிஞ்சு புரிஞ்சு தியாகம் பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி கருதி மாலையிட்டு ஸ்வீட் இனிப்பு கொடுத்து கொண்டாடியவர்கள் இந்த பாஜக. முழுக்க முழுக்க நான் எப்பவுமே சொல்லுவேன், நம்ம நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கும் போது கூட நான் சொல்லுவேன், விமர்சிக்கும் மற்ற எந்த கட்சிகளுக்கும் தகுதியே கிடையாது. அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் யாருக்குமே தகுதி கிடையாது. நீங்க எல்லாம் சரியில்லை, நீங்க அயோக்கியர்கள்னு வந்த கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அப்போ நீங்க ஒரு குற்றம் சொல்றதா இருந்தாலும் எள்ளி நகையாடுறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லணும்னா அதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அதாவது மிகுந்த யோக்கியர்களுக்கு சொல்றதுக்கு வேணாம், ஓரளவு உரிமை இருக்கு. நல்லவர்கள் விமர்சனம் வச்சா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் தமிழர் கட்சி பக்குவப்பட்டிருக்கு. விமர்சனங்களை நம்ம உரமாக்கிடலாம். ஆனா இது இந்த சாத்தான்கள் எல்லாம் சொல்லும் போதுதான் நமக்கு கொஞ்சம் எரிச்சலும் கோபமும் வரும். அதேதான் இந்த பிஜேபியோட நிலைப்பாடு. இவர்கள் ஆளுகின்ற இடங்கள்ல நடந்துச்சுன்னா அப்படியே நவதுவாரங்களையும் பொத்திக்கிட்டு இந்த குரங்கு மூணு குரங்கு மாதிரி காதையும் கண்ணையும் அடைச்சுக்கிட்டு அப்படியே திரிவாங்க. அதே எதிர்கட்சிகள் ஒண்ணு செஞ்சுச்சுன்னா கொடியை பிடிச்சிட்டு வருவாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு அரசியல் பண்ண வேண்டிய கட்டாயம் கண்டிப்பா இருக்குது. எப்படியாவது அதிமுக முதுகுல ஏறி இல்ல விஜயை வளைச்சு போட்டு ரெண்டு பேர் முதுகுல யாரையும் இங்க வந்து சவாரி செஞ்சு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அல்வா மாதிரி திமுகவோட அயோக்கியத்தனமான ஆட்சி அமையுது. அப்போ அதை அவங்க பயன்படுத்திக்க பாக்குறாங்க. அதனால முழுக்க முழுக்க பிஜேபிக்கு இதுல வந்து ஏன் இது இப்போ இத போராட்டத்தை பண்ற இந்த பிஜேபியோட நிலைப்பாடுகள் அவங்கவுங்க ஆளுகின்ற நாடுகள்ல மாநிலங்கள்ல இல்லையே, அதனால இவங்க எல்லாம் நல்லவங்களா வேஷம் போடுற வேடதாரிகள் தான்.
அக்கா, இப்ப பாத்தீங்கன்னா கண்ணகி நகர் கார்த்திகா வெற்றி பெற்றாங்க, அது சம்பவம் தெரியும் நினைக்கிறேன்.
ம்
இப்ப அதுக்கு பாத்தீங்கன்னா திமுக வந்து கொண்டாடுது, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பெண் வந்து போறாங்க, வெற்றி பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேற்றைய போட்டியில வந்து இந்தியா வெற்றி பெற்றது, இந்தியாவே கொண்டாடுது.
ம் ம்
அப்போ இது போல் இந்த மாதிரி சம்பவத்துக்கு கொண்டாடுற இந்தியாவும் சரி தமிழ்நாடும் சரி, அப்ப கோயம்புத்தூர்ல நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு பொறுப்பு ஏத்துக்குமா திமுக அரசு?
எப்படி ஏத்துப்பாங்க? நல்லது செஞ்சா இது என்னாலன்னு கொண்டாடுறதும், அதே கெட்டது நடந்தா அது எங்கேயோ நடந்ததுன்னு போற போக்குதான் இந்த தேசிய கட்சிகளுக்கும் மாநில கட்சிகளுக்கும் உரித்தான ஒரு அதிசய பண்புன்னு கூட சொல்லலாம். இவங்க நான் நாமளும் அதான் கேக்குறோம், நீங்க வந்து கார்த்திகாவை கொண்டாடுங்க, கண்டிப்பா கொண்டாடி தீர்க்கப்பட வேண்டிய பொண்ணு. ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல கண்ணகி நகரா சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, என்ன இங்க கண்ணகி நகர்ல இருந்து எந்த பள்ளிக்கூடத்துல போனாலும் அந்த பிள்ளைங்களுக்கு உரிய மரியாதையோ ஒரு நல்ல பார்வையோ கிடைக்காது. ஏன்னா அங்க நடக்கிற குற்ற சம்பவங்களும் அதே மாதிரி பட்டது. மிகுந்த போதை பழக்க வழக்கங்கள், இள வயதிலேயே தாறுமாறா போகின்ற வாழ்க்கை முறைகள், பெண் பிள்ளைகளும் சேர்த்து, இதனால அந்த சமூகத்தின் பார்வையே, அந்த சமூகத்தின் மீதான பார்வையே வெளி உலகத்துல வந்து ரொம்ப மட்டமா தான் இருக்கும். அந்த இடத்துல ஒரு பிள்ளை வந்து இந்த உயரத்தை அடைஞ்சாங்கன்னா ஒரு தாயா நானும் பெருமைப்படுறேன், அவளை போய் சந்திக்கணுங்கிற ஆவல் கூட எனக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது அவங்க கொண்டாடுறாங்கன்னா நீங்க சரி உங்க மாநிலத்துல நடந்தனால நீங்க கொண்டாடுறீங்க. அதே இன்னைக்கு நேத்து அந்த செய்தி மகிழ்ச்சியான செய்தி வடிகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு கோரமான செய்தி வருது இல்லையா? இதே மாதிரி ஒரு இளம்பெண் தன்னுடைய நண்பரோடு பேசிட்டு இருக்கும்போது அவரை அடிச்சு போட்டுட்டு மூணு பேர் தைரியமா அந்த பெண் மீது கை வைக்கணும், பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தணும் அப்படின்னா அப்ப அதே யாருதான் பொறுப்பேற்கணும்? தார்மீக பொறுப்பேற்று, ஆமா என்னோட கையால் ஆகாத ஆட்சியில, என்னோட பொம்மை பொம்மைத்தனமான ஆட்சியில என்னால இதை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு இதை ஏற்க வேண்டியதானே. கார்த்திகா வெற்றி பெற்றா முழுக்க முழுக்க அவருடைய கார்த்திகாவோட கோச் வந்து சொன்ன ஒரு மீடியால நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, அண்ணன் அண்ணனை பேசப்படாத இடங்களே இல்லைன்னு சொல்லலாம். அவர் சொல்லியிருந்தாரு, அண்ணன் வந்து மேடைகள்ல சொல்றதுதான், நீ ஒரு உயரத்துக்கு ஓடிரு, ஓடிட்டே இரு, ஓடி நீ ஒரு லெக்க அடையும் போது ஒன்னு ஊரே பாக்கும் அப்படின்ட்டு சொன்னத இவர் கார்த்திகாங்கிற அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டே இருப்பாராம்.
உசைன் போல்ட்டுக்கு எடுத்துக்காட்டா காட்டு.
அந்த கோட்ஸை தான், நீ ஓடிரு, ஓடிட்டேன்னா உயரத்தை எட்டிட்டேன்னா அந்த கண்ணகி நகரோட பேரையே நீ வந்து மாத்தி அமைக்கலான்ட்டு. அப்போ அப்படி பேச அப்போ அந்த கோச்சுக்கிட்டு கோச்சுக்கு தான் அந்த இதுவும் போய் சேருது. பெற்றோர்கள் முழுக்க முழுக்க இப்போ பெற்றோர்கள் எல்லாம் ஆஹ் அந்த செலவுகளை ஏற்க கூட முடியாத நிலை நிலைமையில இருப்பாங்க. அப்ப அந்த கோச்சுக்கு தான் அந்த முழு இதுவும் போகுது. இன்னைக்கு இந்த பெருமை ஒண்ணு அந்த கார்த்திகாங்கிற பிள்ளையோட முயற்சிக்கு இருக்குது, இன்னும் ஒண்ணு கோச்சை தான் அந்த பயிற்சியாளர் தான் சேரும் என்னை பொறுத்த வரைக்குமே தவிர முதல்வர் ஸ்டாலினையோ இல்ல எம்பி கனிமொழி அவர்களையோ சேராது. அதே மாதிரிதான் இந்தியால வெற்றி பெற்றுட்டாங்க விளையாட்டுலன்னா மொத்த தேசிய கட்சிகளை வந்து ஆர்ப்பரிக்குது இல்லையா? அதாவது பிஜேபி ஆர்ப்பரிக்குது, எங்க இந்தியா, எங்க இந்தியா பொண்ணு, எங்க இந்தியர்கள் வென்றுட்டாங்க அப்படிங்கும் போது, அப்போ இந்த இந்தியாவில நடக்கிற அனைத்து மாநிலத்துல நடக்கிற இந்த பாலியல் வன்கொடுமைகளுக்கும் பொறுப்பேற்கணும். ஆமா, நாங்க வந்து இந்த மாதிரி அயோக்கியர்களை வளர்க்கக்கூடிய கட்சி தான், எங்களுடைய ஒரு மோசமான ஆட்சியினால, ஒரு பாசிச ஆட்சியினால, இல்ல சல்சா கட்சின்னு கூட பாசகவை சொல்லுவாங்க, எங்க கட்சியே சல்சா கட்சி, அதனால வந்து இது மாதிரி குற்றங்கள் பெருகதான் செய்யும், நாங்க கண்டுக்க மாட்டோம்னு இதுக்கும் அப்போ ஓப்பனா அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். ஆனா கொடுக்க மாட்டாங்க. இவங்க வந்து நல்லதுக்கெல்லாம் அதாவது சொல்லுவாங்கல்ல, நல்ல விஷயத்துக்கெல்லாம் உரிமை கொண்டாடுவாங்க. இது கூட சொல்லுவாங்க, இந்தியா சைனா வந்து கஷ்டப்பட்டு பொருட்களை தயாரிக்கும், இந்தியன் சும்மா இருந்து அதை வாங்கிட்டு மேட் இன் இந்தியான்னு போட்டு விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ உட்கார்ந்து உழைச்சி முன்னேறி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு முன்னாடி வந்து நின்னா உரிமையை மட்டும் எங்களால அப்படின்னு கொண்டாடிடுவாங்க. நாங்க ரொம்ப பெருமையா சொல்றோம், இன்னைக்கு நீங்க இந்த முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்து இருப்பதும் தமிழ்நாட்டை ஒரு குடும்பமா உட்கார்ந்து பதவியை பங்கு பிரிச்சு வாழ்றதுக்கும் நாங்க உங்களை உள்ள விட்டுருக்கோம். நாங்க எங்க நாட்டையே உங்க கைகள்ல கொடுத்துக்கிட்டு நாங்க வந்து அகதிகளை போல இல்ல உரிமையற்றவர்களை போல நிலத்தை இழந்தவர்களை போல இயற்கை வளங்களை பறி கொடுத்துக்கிட்டு உங்களை வாழ வச்சிட்டு இருக்கோம். இது நான் இதுவே நாங்க போட்ட பிச்சை தான் அப்படிங்கும் போது நீங்க மகிழ்றதுல இங்க வந்து ஒரு இதுவும் கிடையாது. தயவு செய்து முதலாவது குற்றங்கள் நடைபெறதுக்கு பொறுப்பேற்று அதை எப்படி களையிறது அப்படின்னு பார்க்கணும். இப்ப இன்னைக்கு கூட பேசிக்கிட்டப்ப என்ன சொல்ல சொன்னாங்கன்னா, அண்ணன் ஆலோசனை வழங்கும் போது கூட, நிர்வாக குழு மீட்டிங் நடக்கும்போது கூட என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் என்ன சொல்லுவாருன்னா, கா எல்லா படையையும் அவர் கட்டினாராம். அது அவரோட சிஸ்டமே, அவரோட கட்டமைப்பே வேற இல்லையா? அப்போ அவர் கெட்டும்போது கடைசியா தான் காவற்படையை கட்டினாராம். அப்ப எல்லாரும் கேக்குறாங்களாம், ஒரு நாட்டுக்கு முக்கியமானது வந்து ஒரு வங்கி கட்டமைப்பு இருக்கு, பொருளாதார கட்டமைப்பு எல்லாமே இருக்கு, ஆனா பாதுகாப்புனா காவல்துறை. அப்ப அந்த காவல்துறையை நீங்க கடைசியா கட்டமைக்கிறீங்களேன்னு கேட்கும்போது, காவல்துறை இல்லாத நாடுதான் ஒரு குற்றம் சமூகமற்ற ஒரு நாடா இருக்கும். இப்ப கூட இந்த காவல்துறையை வைக்கிறது குற்றம் நடந்த பின் என் மக்களை காப்பாற்றுறதுக்கோ தண்டனை கொடுக்கறதுக்கோ இல்ல, நடக்காமலே தடுக்கிறதுக்கு. நான் வச்சிருக்க காவல்துறை என்னன்னா குற்ற தடுப்பு காவல்துறை அப்படின்னு. அதை தான் அண்ணனோட கனவும் அதுதான். நம்முடைய ஆட்சி காலத்துல காவல்துறையோட வேலை குற்றவாளியை பிடிச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புறது இல்ல, அந்த குற்றங்கள் நடைபெறாமலே தடுக்கக்கூடியதாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணம் இந்த கட்சிகள்கிட்ட இல்லாத வரைக்கும் நாடு உருப்படாது. இந்த பாலியல் வன்கொடுமைகள் இதை விட அது என்ன சொல்றது, நம்ம சொல்றதுக்கே நமக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஒவ்வொரு பெற்றோரும் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைகளை வச்சிருக்க பெற்றோருக்கு வயிற்றுல புளிய கரைச்சிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை பிள்ளைகள் இல்லாதவர் நல்ல வேளை நமக்கு பிள்ளைகள் இல்லையோன்னு சந்தோஷப்படுற அளவுக்கு இங்க வந்து சிறுமிகளோட வன்கொடுமையும் பெண்களோட பாதுகாப்பின்மையும் மேலோங்கிட்டே போகுது. அதனால இதுக்கும் பொறுப்பேற்கணும். ஆனா பொறுப்பேற்க மாட்டாங்கிறதுதான் உண்மை.
முதல்வர் ஸ்டாலின் பாத்தீங்கன்னா தன்னை அப்பா அப்பான்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாரு. அதுக்கு அவர் தகுதியானவரா?
எப்படி தகுதியா இருக்க முடியும்? இன்னைக்கு என்னோட அப்பாவா அப்பா கையில அதிகாரம் இருக்குது, என்னோட அப்பா முதல்வர், என்னோட அப்பாவுக்கு வந்து ஒரு குற்றவாளியை பந்தாட எனக்கு தீங்கிழைப்பவரை வந்து எந்த எல்லைக்கும் போய் தண்டனை கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்ல, அதுக்கான அதிகாரம் உடையவரா இருந்தா என் மேலேயோ இல்ல என் வீட்டு பெண்கள் மேலேயோ என் பிள்ளைங்க மேலேயோ பாலியல் வன்கொடுமை நடத்தியா ஒருத்தனை உயிரோட விடுவாரா?
இன்னைக்கு ஒரு பெரிய இவங்களோட ஆட்சி அதிகாரத்தோட மெத்தனத்தனம் இல்ல இவங்க அப்பாவுக்கே தகுதி அற்றவர்கள் அப்படிங்கிறதுக்கு யார் இவரும் சரிதான், அதிமுக ஆட்சியிலையும் சரிதான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் நான் அம்மாங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க, இவர் அப்பா மாதிரி கொண்டு வராரு. இவங்க யாருமே இதுக்கு தகுதி இல்லாதவங்கிறதுக்கு பெரிய எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? அந்த தஸ்வந்துங்கிற அந்த குற்றவாளி வெளியில வந்ததுதான். இந்த தஸ்வந்த் குற்றவாளி எல்லாருமே நம்ம நீதிமன்றத்தையும் நீதிபதியையும் குறை சொல்லிட்டு இருக்க வேலையில நுட்பமா நீங்க கவனிக்கணும். தஸ்வந்த் வெளிவரதுக்கு முழுக்க முழுக்க காரணம் காவல்துறையும் அரசு வழக்கறிஞர்களும் தான். ஏன்னா இந்த நீதிபதி சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னா காவல்துறை குற்றப்பத்திரிகையில சரியான ஆவணங்களை வைக்கணும். அப்போ இப்போ இவருக்கு ஆவணங்கள் ஏன் வைக்கல அப்படின்னு கேட்கும்போது இந்த திமுக அறிவாளிகள், அதிமுக அறிவாளிகள், ஏன்னா இது அதிமுக ஆட்சி காலத்துல இருந்தே வந்துட்டு இருக்க இது இல்லையா, இவங்க எல்லாம் அறிவாளிகள் என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, அது வந்து சிசிடிவி கேமரா, அதாவது கண்காணிப்பு கேமரால உள்ளதெல்லாம் வச்சு நம்பி ஒருத்தனை தண்டனைக்குள்ளாக்க முடியும் முடிஞ்சிருமா, மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு அறிவே இல்லாதவங்க சொல்லுவாங்க. நான் திருப்பி இது ஒரு வாதத்துக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். சரி, அப்படி ரொம்ப புத்திசாலித்தனமா பேசுறீங்களே மேதாவிங்களா, சுவாதி ராம்குமார் கொலை வழக்கு, ராம்குமாரை பிடிச்சது எத எதன் அடிப்படையில சொல்லுங்க? எதன் அடிப்படையில பிடிச்சாங்க உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, அது
சி கண்காணிப்பு கேமரா. அவங்க வந்து சுவாதியை யாரு கொன்னாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இளம்பெண், ஒரு அழகிய இளம்பெண் அதிகாலையில வெட்டப்பட்டிருக்கா, ஆள் அரவமற்ற நேரம். அந்த பகுதியில சிசிடிவி, அந்த பகுதியில மட்டும் கண் கண்காணிப்பு கேமரா வேலை செய்யல, அதையும் மனசுல வச்சுக்கணும்.
அந்த பகுதி மட்டும் இல்லை,
இவங்க அப்படியே நூறு பிடிச்சே போறாங்களாமா. அப்படி பிளாட்ஃபார்ம் ஓரமா போயிட்டே இருக்கும்போது பார்த்தா ஒரு சிசிடிவி கேமரால ஒருத்தன் பேக்கை மாட்டிக்கிட்டு வேகமா எகிரி குதிச்சு போறானா.
டிகிரி சூப்பர்
அதுல உள்ளவன் யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு அப்புறம் குற்றவாளியை மடக்கிட்டாங்களாமா. ஏன் ஒரு ஒருத்தன் பேக் மாட்டிட்டு அதிகாலையில போகவே மாட்டானா? ஒருத்தன் வந்து அவசரப்பட்டு ஏறி குதிச்சு ஏன் ட்ரெயின் இந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து அந்த பிளாட்ஃபார்ம் போறதுக்கு குதிக்க மாட்டானா?
அது குதிச்சுதான் போறாங்க,
இல்ல ரொம்ப தூரம் நடந்து போக வேண்டாம்னு குதிக்கிறவங்க எத்தனை பேர் உண்டு? நாங்க எங்க மாம்பழம் சில குழந்தைகள் இல்லத்துக்கு பக்கத்துல எல்லாம் ரயில்வே பார்டர் ஒட்டி தான் நிறைய பேர் அப்படி இங்க இருந்து இங்க குதிப்பாங்க.
அதை குதிச்சு போறாங்க.
அதுக்கப்புறம் தான் அதை உயரமா கட்டினாங்க, ஏன்னா ரோட்ல வந்து குதிச்சுட்டு நிப்பாங்க அப்படின்னு. அப்ப இவன் கொலை பண்ணிட்டு தான் போனான்னு எப்படி அதை வச்சு நீங்க முடிவு பண்ணீங்க? நீங்க எப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அவனுக்கு ஜெயில போட்டீங்க? ஈவன் காணொலியின் அடிப்படையில தான் அவன் வந்து குற்றவாளின்னு தீர்மானிச்சீங்க. அப்போ அது வந்து ஆக மொத்தத்துல ஒரு அதிமுகவோட செல்வாக்கு மிக்க ஒரு பெண்மணியின் கட்டளையின் பேரில் நடந்த கொலைன்னு சொல்லப்படுது. அப்போ அதை மறைக்கிறதுக்கு நீங்க யாரோ செஞ்ச ஒரு குற்றத்தை மறைக்கிறதுக்கு அப்பாவி ராம்குமாரா எதன் அடிப்படையில பிடிக்கிறீங்க? ஒரு கண்காணிப்பு கேமரா மூலமா பிடிச்சி அவன் உண்மையை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக பிளேடால அறுத்துக்கிட்டான்னு ஒரு புனைக்கதையை எழுதி நீங்களே எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு, ஏன் அதை நான் ஓப்பனா அதை சொல்றேன்னா, அதை அப்போ அந்த ஜூனியர் விடல இதுல புகைப்படம் வரும்போது அவனை பிடிச்சு அவன் வந்து இப்படி கழுத்து அறுபட்ட மாதிரி இப்படி பிடிச்சிட்டு நிக்க மாதிரியும் காவல்துறை போகை அவனை பிடிக்கிற மாதிரியும் ஒரு புகைப்படம் பார்க்க நேருது. அதுல அவன் ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒயிட் ஷர்ட்டும் மாதிரி கொஞ்சம் லைட் கலர் ஷர்ட் மாதிரி போட்டிருக்கான். காவலர்கள் பிடிக்க வரும்போது வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவன் வந்து வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தானா. அடைஞ்சு கிடந்தவன் எப்படி ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு டிப் டாப்பா நிக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண கேள்வி.
அது சிந்திக்க வேண்டிய
அவன் பயந்துட்டு இருக்கிறவன் ஒன்றும் புரட்டு உட்கார மாட்டான். சோ இவங்க பிடிச்சு அவனை துணியை மாத்த வச்சு இனி இவன் வெளியில சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அதே மாதிரி தற்கொலை பண்றவன் அந்த போலீஸ் பிடிக்கிற அவ அவசரத்துல அவன் பிளேடை தான் எடுப்பானா. ஏன்னா ஒருத்தர் ஒரு காவல்துறை அதிகாரி அது குறித்து பேசும்போது அந்த பத்திரிகையில நான் வாசிதான் எனக்கு ஞாபகம் என்னன்னா, ஆஹ் நாங்க அவனை பிடிக்கிறதுக்காக அவ இருந்த வீட்டு பக்கத்துல உள்ள கரண்டையே கட் பண்ணிட்டு தான் பிடிச்ச, ஏதோ பெரிய தீவிரவாதியை பிடிக்கிற மாதிரி ஆஹ் பிடிச்சோட. அப்ப அந்த இருட்டுக்குள்ள அவன் பிளேடு கரெக்டா எடுத்துட்டானா எப்படி? நமக்கு நிறைய சந்தேகங்கள் வருது. அப்போ தொண்டை அறுபட்டு போய் அது அப்புறம் அவனுடைய மரணத்திலயும் நமக்கு சந்தேகம் தான். அப்போ ஒரு ராம்குமார்ங்கிற குற்றவாளியை நீங்க குற்றவாளி ஆக்குவதற்கு கண்காணிப்பு கேமரா பயன்படுதுன்னா எப்படி இந்த தஸ்வந்துக்கு மட்டும் கண்காணிப்பு கேமரா ஆதாரம் வந்து போதுமானதா இல்லாம போச்சு அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி. அப்போ இந்த காவல்துறையும் வழக்கறிஞரும், அதாவது எந்த வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞரும் நினைச்சா ஒரு குற்றவாளியை நிரபராதி ஆக்கலாம், நல்ல புனைக்கதை எழுதி எழுதி ஒரு நிரபராதியை குற்றவாளி ஆக்கலாம் அப்படிங்கறதான். அதெல்லாம் முழுக்க முழுக்க இதுல அழிச்சாட்டியம் பண்ணி சாபக்கேடான விஷயங்களை செய்யறது காவல்துறை. ஏன் நான் இதுல பொருத்தி சொல்றேன்னா, இதுக்கு இதற்கும் முதல்வர் அப்பாவுக்கும் என்ன சம்மந்தம் நீங்க கேட்க கூடாது. ஏன்னா காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சு தங்களை காப்பாத்திக்கிற ஒரு முதல்வர்கள் தான் இவங்க. ஏன் காவல்துறையை மட்டும் அவங்க கட்டுப்பாட்டுல வச்சுப்பாங்கன்னா, காவல்துறைக்கு எவரையும் கைது செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கு. இந்த புனைக்கதைகள் எழுதி கூட என்ன செஞ்சிடலாம், ஜெயில வச்சிடலாம். அப்ப அந்த அதிகாரத்தை கொடுத்த காவல்துறை கிட்ட இருந்து தங்களுடைய ஊழல் தனத்துல இருந்து திருடர்களாகிய நம்மளை ஆளுபவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்றதுக்கு அவங்க அவங்களோட கட்டுப்பாட்டுல பாக்கெட்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. வச்சிட்டு இப்படி செய்யும் போது காவல்துறையை கண்காணிக்க தவறிய, ஏன் இப்போ இந்த தஸ்வந்த் கொலை வழக்கு கூட எடப்பாடி ஆட்சியார் காலத்துல நடந்திருந்தாலும் காவல்துறைக்கு உரிய இதை வந்து ரிவ்யூ பாக்குறதுக்கு முதல்வருக்கு முழுக்க முழுக்க, ஏன்னா பாலியல் வன்கொடுமை தொடர்ச்சியா இவர் ஆட்சி காலத்துல நடக்குது. அப்ப இந்த வழக்குகள் வர்றதுக்கு முன்னாடி நம்மள மாதிரி இவரும் பத்திரிகையில வாசிக்கலாம், காணொலிகள்ல கேட்டது நமக்கு தெரியுது, முதல்வருக்கு தெரியாம இருந்துச்சுன்னா அதுவே தப்பு. அப்பவே அவர் சரியான பொறுப்பு இல்லாத அப்பாவா இருக்காரு. நான் காலேஜ் போகும், நான் கல்லூரிக்கு போகும்போதோ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதோ எங்க அப்பா என்ன வந்து மறைமுகமா தொடர்ந்தோ இல்லைன்னா ஒரு கண் வச்சுட்டு நம்மள பாதுகாப்பான ஒரு வலைக்குள்ளதான் நம்மள வச்சிருப்பாங்க. சும்மா எப்படியோ போயிட்டு வரட்டும்னு எல்லாம் விட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அப்பாவுக்கு இதோட வழக்கின் போக்கு தெரிஞ்சு ஏன் காவல்துறையை கூப்பிட்டு, எப்ப இவ்வளவு கண்காணிப்பு கேமரா இவ்வளவு இதெல்லாம் இருக்கும்போது அப்பா பிறல் சாட்சியா மாறிட்டாருன்னு நீங்க எப்படி குற்றப்பத்திரிகை எல்லாம் தாக்கல் செய்யக்கூடாது, நீங்க கொண்டு வாங்க இந்த வழக்கின் போக்கு என்ன எனக்கு சொல்லுங்க, இவ்வளவு எவிடன்ஸ் இருக்கும்போது நீங்க எப்படி எப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யலாம்னு கேட்கலாமா கேட்க கூடாதா? ஒரு நல்ல அப்பாவா இருந்தா அந்த இறந்து போன அந்த பாலியல் வன்கொடுமையில நாளா மடக்கப்பட்டு பேக்ல வைக்கப்பட்டு எரிக்கப்பட்ட அந்த சிறுமி தன்னுடைய மகள்னு அவர் நினைச்சிருந்தா அதான் அந்த காவல்துறைக்கு இந்த அறிவுரையை அவர் கூறி அரசு வழக்கறிஞர்கிட்ட ஒழுங்கா வாதாடுங்க, போய் உச்ச நீதிமன்றத்துல போனா கூட இது உடைபடணும், அப்படி வாதாடுங்க, ஒழுங்கா குற்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு. இவருக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. இவருக்கு இவருடைய இவர் யாருக்கு அப்பா? உதயநிதி அவர்களுக்கும் செந்தாமரை அவர்களுக்கும் அப்பா. அவருடைய பேத்தி பேரன்களை எப்படி வளர்த்துறது, அதுக்காக எவ்வளவு அவியல் தரம் பண்றது அப்படின்னு யோசிக்கிறனால அவர் உதயநிதியின் அப்பா, உதயநிதிக்கு நல்ல அப்பா, உதயநிதி செந்தாமரை அவர்களுக்கு நல்ல அப்பா, நமக்கு வெறும் தகர டப்பா அப்படிதான் சொல்லணும்.
குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை ஆளாக்கப்படுறாங்க. இதுக்கு மனநிலை மாற வேண்டியது ஆண்களோட மனநிலையா பெண்களோட மனநிலையா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அரசியல்ல சமூக வலைதளத்துல எல்லாத்துலயுமே செயல்படுறீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில பொறுத்தவரையிலும் பெண்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கு, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
பேசப்பட வேண்டிய விவாதம் தான் இது.
நான் ஒரே லைன்ல சொல்ல போனா மாற வேண்டியது ஆண்களுடைய மனநிலை தான். இப்ப குறிப்பா எளிதா ஒரு இது சொல்றேன்னா, நாம ரோட்ல நடமாடுறோம், நடமாடிதான் ஆகணும். வெறி பிடிச்ச நாய்கள் நம்மளை கடிக்க வருதுன்னா நம்ம விலகி தப்பி ஓடணும். இல்லைன்னா இந்த வெறி பிடிச்ச நாய் வருது அப்படிங்கிறதுக்காக இந்த நாய்கள் சாகுற வரைக்கும் நான் வீட்டிலேயே முடங்கி இருக்கணுமா, இல்ல இந்த வெறி பிடிச்ச நாய்களை அடிச்சு துரத்தி கொன்னோ அதை வந்து டிஸ்போஸ் பண்ணணுமா? வெறி பிடிச்ச நாய்களை தான் நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். இதுக்காக வெறி பிடிச்ச நாய்கள் அலையுதுங்கிறதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரிதான் நான் எந்த ஆண்கள் இந்த பாலியல் வன்கொடுமைங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது வந்து ஆண்களாலதான் நிகழ்த்தப்படுது. அங்கொன்னும் இங்கொன்னுமா ஆண்களுக்கும் நேருது. எப்படின்னா சிறு வயது ஆண்கள் ஒரு பன்னிரெண்டாவது நிறைய பார்த்திருப்பீங்க, பன்னிரெண்டாம் வகுப்பு பையனை வந்து ஆசிரியரே கடத்திட்டு போயிட்டாங்க. அதுவும் பாலியல் வன்கொடுமையில தான் வரும். ஏன்னா அது சிறுவனின் அறியாமையை பயன்படுத்தி அவனுடைய உணர்ச்சிகளோட விளையாடுறதுனால அதுவும் இந்த வன்கொடுமையில தான் வரும். அது வந்து ரொம்ப அரிதா நீங்க பார்க்க முடியும். மற்றபடி அதாவது வந்து மனதை மயக்கி ஆணின் விருப்பத்தோட நடக்கின்ற ஒரு விஷயம். ஆனா பாலியல் பெண்களுக்கு இல்ல சிறுமிகளுக்கு நடக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒப்புதல் இன்றி அவர்களுடைய அவர்கள் மறுக்க மறுக்க இல்ல அவங்க வந்து என்ன சொல்றது உடல் உபாதைகளோட கதற கதற அவங்கள வந்து கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம வந்து கொடுமைப்படுத்துற விஷயம். அப்படி இருக்கும்போது இது ஆண்கள் மனநிலை தான் மாறணும் கண்டிப்பா. ஆஹ் இது பெண்களை வந்து அம்மாவா தங்கச்சியா கூட நினைக்க வேண்டாம். அட்லீஸ்ட் நம்முடைய தோழி அப்படின்னு நினைச்சிட்டா கூட போதும். இல்ல பெண்ணை பெண்ணாவே பாருங்க. இது பெண் வந்து போக பொருள் கிடையாது. இது வந்து இந்த பெண்ணை அவருடைய பெற்றோர்களும் தவம் இருந்து ஆசையா கனவு இருந்து நம்மளே நம்ம அம்மா அப்பா எப்படி நம்ம மேல உயிரா இருக்காங்களோ அதே மாதிரிதான் அந்த பெண்ணை வளர்த்திருப்பாங்க. அவங்களுடைய கனவுகளும் இருக்கும். இன்னொன்னு, விருப்பம் இல்லாத எந்த காரியத்தையும் நம்ம பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான அறிவு ஆண்களுக்கு தான் வேணும். இந்த பொருள் நம்முடையது இல்லை, இது வந்து பெண், அது அவங்க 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 பெண்ணுக்கு ஒரு ஆண்களே பாதுகாப்பு இல்லைன்னா அது அந்த சமுதாயம் மொத்தத்துல குத்த சமுதாயமா மாறி போச்சு, வெறி பிடிச்ச சமுதாயமா மாறி போச்சு. முழுக்க முழுக்க அப்பா ஸ்டாலினோட சத்துட்டாணி காரணம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கை கைபேசியில உள்ளங்கையில கிடைக்கின்ற நீல படங்களோட எதிரொலி, இந்த மாதிரி சமூக சீர்கேடுகள், இன்னும் பெற்றோர்களுடைய வாழ்வியல் முறைகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவர்கள் செய்கின்ற தவறுகள், இதெல்லாமா சேர்ந்தது இந்த குற்றத்துக்கு வழிவகுது. ஆனா நிறைந்த போதை மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க, அதாவது எழுபத்தஞ்சு சதவீதம் இதுக்கு காரணம். அப்போ இது முழுக்க முழுக்க ஆண்கள் தான் பொறுப்பேற்கணும், அவங்க மனநிலை தான் மாறணும். முக்கியமா பெற்றோர்கள் பெண் குழந்தைகளுக்கு இது வந்து பேட் டச், இது குட் டச் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலா ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை பெண்ணா பாருப்பா, டச்சே பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இது பெற்றோர் மேல் விழுந்த கடமை. ஃபர்ஸ்ட் ஆண்களை படிப்பிக்கணும். ஆண் குழந்தையை நீங்க பண்ணீங்களான்னு கேட்டீங்கன்னா நான் பண்ணேன், அதனால அதை தைரியமா சொல்றேன். என் பையனுக்கு பதினாலு வயசாகும் போது நான் அவனுக்கு புரியுற மொழியில இதை சொல்லி கொடுத்தது உண்டு. ஆஹ் இந்த வயதுகள்ல இந்த உணர்வுகள் வர்றது இயல்பு. மனுஷனா பிறந்தா இது இயற்கை கொடுத்த ஒரு இது, இல்ல கடவுள் படைப்பினோட ஒரு சூட்சமே பால் உணர்வு எல்லாருக்குமானதுதான். ஆனா அதையும் எங்கு பிரயோகிக்கணும், எப்படி பிரயோகிக்கணும், ஒரு வாழ்வியல் நெறிமுறைகளை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு ஆமை போல ஐம்புலன்களையும் அடக்கக்கூடிய ஒரு இதை நாம வச்சுக்கணும். ஒரு பெண்ணை ரசிக்கிறது வேற, ஆனா அந்த பெண்ணை அடையணும்னு நினைச்சு வன்புணர்வோ பாலியல் வன்கொடுமையோ இல்ல விகாரமா மூளைக்குள்ள அதை வந்து செலுத்தி ஒரு விரும்பத்தகாத ஆபாச செயல்களை காட்டுறதும் ஒரு வேண்டாத செயல் தான். அப்ப அதெல்லாம் நான் நீ பண்ணக்கூடாது. உனக்கு அப்படி நெருடலான சில உணர்வுகள் வந்தா கூட ஒரு இப்ப நம்ம கிறிஸ்தவ மார்க்கத்துல இருக்கனால என்னதான் சொல்லுவோம், ஒரு வசனத்தை நினைச்சுக்கோ, இல்ல காடு நினைச்சுக்கோ, இல்ல அம்மா சொல்ற அட்வைஸை நினைச்சுக்கோ, நம்ம தங்கச்சியா இருந்து இன்னொருத்தர் இப்படி பார்த்தா நமக்கு எவ்வளவு கோவம் வரும்னு நினைச்சுக்கோ, இப்படிதான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். அது நான் கண்டிப்பா செஞ்சேன். இத மாதிரி இது வந்து கையாளும் திறன்ல ஒரு வகை, இன்னும் நிறைய வகைகள் இருக்கு. இப்படி உங்களுடைய ஆண் பிள்ளைகளுக்கு முதலாவது கற்றுக் கொடுங்க. இது அம்மாவுக்கு விழுந்த கடமை. இதை வந்து பொதுவாக அப்பாக்கள் ரொம்ப சொல்ல மாட்டாங்க. அம்மாக்களுக்கு இதுல ஒரு பெரும் பொறுப்பு இருக்கு. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டு, அதுக்காக பிள்ளைங்களெல்லாம் நம்ம அப்படி விட்டுருந்தோம். ஏன்னா நிறைய பேருடைய தனிப்பட்ட வாழ்க்கை இதுக்கு காரணமா இருக்கனால இந்த வாக்கியத்தை சொல்றேன். அதெல்லாம் மறந்துகிட்டு உங்களுடைய பிள்ளை வளர்ப்பு ஒரு பெரிய கலை. அதுல ஆண் மகனுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆண்களை தயவு செய்து பெண்களை பெண்களா பாருங்க. நீங்க வேற தெய்வமா கூட எல்லாம் பார்க்க வேண்டாம், தெய்வமாவும் பார்க்க வேண்டாம், உடன் பிறந்த சகோதரியாவும் பார்க்க வேண்டாம். அடுத்த வீட்டு பெண்கள், அது அடுத்தவர் பொருள். அடுத்த அப்பா, ஒரு அப்பாவும் அம்மாவும் தங்களுடைய காதலின் பரிசாக பெற்றெடுத்து ஈன்ற உங்களை போல ஒரு சதையும் ரத்தமுமான மனசு நிறைந்த ஆசைகளோடு வளர்கின்ற ஒரு பெண், அவளை பெண்ணா பாருங்க. மனநிலை மாற வேண்டியது ஆண்களுக்கு தான். அடுத்து இன்னொன்னு கேட்டீங்க, நாம் தமிழர் கட்சியில பாதுகாப்பு பத்தி கேட்டீங்க. அப்படி ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு ரெண்டு வருடம் ஆக போகுது, என்னாலெல்லாம் பயணிக்க முடியாது. ஏன் என்னோட என்னுடைய குடும்பத்து சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் ஒண்ணு இருந்துச்சுன்னா என்னால திருப்பி வந்து ஸ்டெப்பு வீட்டை விட்டு வெளியிலே விட மாட்டாங்க. அது ஏதோ ஒரு விதத்துல நான் பாதுகாப்பா இருக்கிறேன்னு என் வீட்டிலேயே என்னுடைய கணவருக்கே தெரிய போய் தான் என்னாலேயே, ஏன்னா அவங்க வந்து ஃபுல் அனுமதி தந்தெல்லாம் நான் அரசியலுக்கு வரல. என்னுடைய அண்ணனுடைய கொள்கையால ஈர்க்கப்பட்டு அண்ணன் நாலு அயோக்கியர்களை சாடுகின்ற ஒரு மனிதன் இருக்காங்கிற ஒரு அந்த ஒரு கவர்ச்சியில், அதாவது என்ன சொல்றதுன்னா அயோக்கியத்தனத்தை சாட்டை எடுத்து அடிச்சு தூக்குறாரு, இவருதான் சரியான மாற்றத்திற்கான வழின்னு புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து அரசியல்ல உள்ள வர்றோம். உள்ள வரும்போது நான் பாதுகாப்பா இருக்கிறேங்கிறது உணர்வு என் குடும்பத்துக்கு தெரிய போய் தான் என்ன வந்து ஓரளவுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லாம சரி அவ போனா நல்லாதான் இருக்கும், அவ அங்க பாதுகாப்பா தான் இருக்கா போல இருக்கு, இல்லைன்னா அவ இப்ப போன வேகத்துல திரும்பி வந்திருப்பா அப்படிங்கிற ஒரு உணர்வுல அனுப்புறாங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியில அவ்வளவு பாதுகாப்பு இருக்கு. ஆஹ் வெளியில இருந்து பாக்குறவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லுவாங்க. நான் வந்து என்னோட நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பிள்ளைங்களை நான் வந்து கார்டியனா இருக்கேன். அந்த பிள்ளைங்களை வந்து அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு கூட்டிட்டு போகும்போது கூட அவங்க வாயில இருந்து வந்த வார்த்தை, நாங்க பயந்துட்டே வந்தோம், கட்சி ஆபீஸ்னா வந்து வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் போட்டு குரு குரு குருன்னு பாத்துட்டு போவாங்க, எப்படி நம்ம இதுல வந்து இது பண்ண போறோமோனா அது இருக்கிற இடம் அந்த அமைப்பும் வீடு மாதிரி இருக்குது, ஆட்களும் வீடு மாதிரியே இருக்காங்க, எந்த ஒரு ஒரு கட்சி ஆபீஸுக்கு வந்திருக்கோங்கிற உணர்வே இல்லைன்னு சொன்னதான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அப்படி இருக்கும்போது போயிட்டு அடிக்கடி போயிட்டு வரோம், இல்ல அடிக்கடி பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிறோம். நம்மள ஒருத்தன் டச் பண்றானா கண்டிப்பா அவன் நாம் தமிழர் கட்சியா இருக்க மாட்டான், அது நல்லா பார்த்தாலே தெரியும். ஆனா நாம் தமிழர் கட்சியா இருந்தா அப்படி ஒரு கேப் விட்டு போங்கக்கா அப்படிம்பாங்க, போங்கம்மா அப்படிம்பாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி மாதிரி ஒரு பாதுகாப்பான கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி பார்க்கவே முடியாது. அவங்கவுங்க அவங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாதான் உண்டே தவிர இந்த அத்துமீறல், ஆபாச பார்வைகள், ஆபாச பேச்சுகள் இல்லைன்னா இந்த மாதிரி பாதுகாப்பின்மை நாம் தமிழர் கட்சியில இதுவரைக்கும் நடந்ததுல இனிமே நடக்காதுன்னு எனக்கு பெருத்த நம்பிக்கை இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள் இந்த ஆட்சியில இல்ல, எந்த ஆட்சி நடந்தாலும் அது நடந்துதான் இருக்கு.
இது நாம் தமிழர் ஆட்சி மலர்ந்த பிறகு கண்டினியூ ஆகுமா? நீங்க அதை தடுக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன வச்சிருக்கீங்க?
ஆமா, ஏற்கனவே நான் இது வந்து காவல்துறையை பத்தி பேசும்போது நம்ம தலைவர் என்ன கட்டமைப்பை கொண்டு வந்தாரோ அதே மாதிரி குற்றம் நடப்பதற்கு முன் தடுப்போம் அப்படிங்கிற காவல்துறை தான் என்கிட்ட இருக்கும்னு அண்ணன் மேடைகளிலே அதை பேசியிருக்காங்க. ஆஹ் இன்னும் சொல்ல போனா நான் வந்து கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் மேல பெரிய மதிப்பு இல்லாம இருந்தது. ஏன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி அண்ணன் பேசுற வந்து அதாவது கொஞ்சம் வெட்டி ஒட்டி பரப்புறதுனால ஒரு கிறிஸ்தவ மாதக்க மார்க்கத்தை கிண்டல் அடிக்கிறதையோ எதையோ பார்த்துட்டு என்ன இவர் இப்படி பேசுறாரு நம்ம ஒதுக்கி போவோம். அப்புறம் அவர் என்னதான் பேசுறாருன்னு பார்ப்போம். பார்க்கும்போது நான் முழுக்க முழுக்க அவர்கிட்ட வந்து அவர் இது சரியான ஆளுன்னு முடிவு பண்ண இடம் எதுன்னா, அவர் ஒரு மேடையில பேசும்போது இதே மாதிரி பாலியல் குற்றம் பண்ணி ஆசிபாவை பத்தி பேசும்போது தான் அண்ணன் வந்து இதை வந்து சொல்லுவாங்க அதிகமா. ஆசிபாவை பத்தி பேசும்போது என் ஆட்சி காலத்துல பச்சை மட்டை அடின்னாரு. அதே மாதிரி ஒரு வார்த்தை என்ன சொன்னாருன்னா, அவன் தான் இந்த குற்றத்தை செஞ்சான்னா நானே வந்து தண்டனையை கொடுத்துட்டு தாண்டா திருப்பி போய் என் நாற்காலியில உட்காருவேன் அப்படின்னாரு. இதுதான் என்னோட, ஏன்னா நான் அப்ப வந்து குழந்தைகள் நல குழுமத்துல இருந்தனால நிறைய போக்சோ கேசஸ் எல்லாம் பார்த்து பார்த்து நம்ம மண்டை குழம்பி போய் இருப்போம். இதுக்கு எப்படிடா தீர்வு அப்படின்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு தீர்வு எப்படி சொல்லும் போது நாம வந்து அதுல வந்து கவரப்பட்டு ஆகா பெண்களுக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு ஏற்ற முதல்வர் தான் அது அண்ணனா தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இதுக்குள்ள வந்திருக்கோம். அதனால அண்ணனோட ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னா அந்த கையாளும் திறன் இதுல எப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்றம் நடப்பதுக்கு முன்னாகவே தடுக்கிறது. அப்படியே கைமீறி நடந்துட்டா இவன் தான் குற்றவாளி நிரூபணம் ஆச்சுதா, ஆறு மாசம் ஒன்பது மாசம் பத்து மாசம் எல்லாம் கிடையாது. அவன் என்ன தவறு, பாலியல் வன்கொடுமையில என்ன தவறுக்கு என்ன தண்டனையோ அது உடனடியாக பொதுமக்கள் பார்க்கும் வண்ணம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வச்சிருக்காரு. அதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. அதை பல மேடைகளை சொல்லியிருப்பாரு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா அதை செய்வாருங்கிற பெரிய நம்பிக்கை. இதுக்காகவாவது அவர் வந்து முதல்வராயிரணும். பேராசை, ஒரு பெண்ணா, பெண் குழந்தைகளை வச்சிருக்கக்கூடிய அம்மாவா, பல குழந்தைகளின் கனவுகள் சிதைந்து போனதெல்லாம் பார்த்து பார்த்து விரக்தியில போன ஒரு ஆளா அண்ணன் இதுக்காகவாவது முதல்வராகணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. ஆயிருவாரு, இறைவன் அருள் அவருக்கு நிறைய உண்டுன்னு நம்புறேன்.
மிக்க நன்றி அக்கா. ஆஹ் மிக்க நன்றி அக்கா, இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை அளித்ததுக்கு நன்றி அக்கா.
ரொம்ப நன்றி, எனக்கும் ஒரு வாய்ப்பளிச்சிருக்கீங்க. ஏன்னா சில நேரங்கள்ல நம்முடைய ஆற்றாமைகளை சொல்றதுக்கு ஒரு வடிகால் தேடிக்கிட்டே இருப்போம். தேடும் போதுதான் நமக்கு யூடியூப் வந்து ஒரு வரப்பிரசாதமா அமைஞ்சுது. அது நம்ம சொந்த சேனல்ல மட்டும் இல்லாம இப்படி பல சேனல்களை பல தளங்கள்ல நம்முடைய கருத்தை முன்வைக்கும் போது ஆஹ் கொட்டிட்டோம், நம்ம வந்து நம்மளுடைய வேதனையை ஒரு இடத்துல கொட்டிட்டோங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு வருது. இதனாலயாவது ஒரு மாற்றம் எழுந்துராதா, நம்முடைய ஒரு சொல் ஒருத்தரை வந்து நல்வழிப்படுத்திடாதா அப்படின்னுங்கிற ஒரு பெரிய நோக்கம் தான். ஸோ வாய்ப்பளித்தமைக்கு நானும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.